அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, திருநெல்வேலி மாவட்டத்தில் ஜாகிர் ஹுசேன் என்று சொல்லக்கூடிய ஒருவர் நடு ரோட்டிலே வெட்டி சாய்க்கப்பட்டுள்ளார். மனித மிருகங்கள் இவரை வேட்டையாடி இருக்கின்றார்கள். இந்த படுகொலை இன்றைக்கு தமிழக அளவில் மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தி இருக்கின்றது. எதிர்க்கட்சிகள் சட்டசபையில இது தொடர்பாக கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றார்கள். இந்த படுகொலைக்கு பின்னணியில என்ன இருந்தது, யார் காரணம் என்பதை இந்த காணொலியின் வாயிலாக நாம் பார்க்க இருக்கின்றோம். ஜாகிர் ஹுசேன் என்பவர் அங்கே உள்ள ஒரு தைக்காவில முத்தவலியாக இருந்து அந்த தைக்காவை பராமரித்து வருகின்றார். மட்டுமல்லாமல் அவர் இதற்கு முன்னால் உதவி ஆய்வாளராக காவல்துறையில பணியாற்றி இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் வக்ஃபு சொத்துக்களை மீட்பதிலே தன்னார்வம் கொண்டு ஒரு சமூக செயற்பாட்டாளராகவும் இருந்து வருகின்றார். இவருடைய இந்த செயல்பாடுகளினால் பாதிக்கப்பட்ட தௌஃபிக் என்று சொல்லக்கூடிய ஒருவரை குறித்தும் இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அங்கே உள்ள டவுன் காவல் நிலையத்தில் இவர் புகார் அளித்தும் பலமுறை நடவடிக்கை எடுக்காத ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் குறித்தும் உதவி ஆணையாளர் செந்தில்குமார் குறித்தும் இவர் ஒரு காணொலியை தன்னுடைய மரணத்திற்கு முன்னால் வெளியிடுகின்றார். தன்னுடைய முகநூல் பக்கத்தின் வாயிலாக வெளியிடுகின்றார். இவர் இந்த காணொலியை வெளியிட்ட பின்னாலும் கூட இது தொடர்பாக தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது, தௌஃபிக்கால் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது என்று தெல்ல தெளிவாக அவர் புகார் அளித்திருந்தும் கூட இவருடைய உயிரை பாதுகாப்பதற்குண்டான எந்த நடவடிக்கையும் காவல்துறை எடுக்கவில்லை. காவல்துறையுடைய பணி என்ன? இந்த அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? ஆய்வாளருடைய வேலை என்ன? உதவி ஆணையாளருடைய பணி என்ன? உளவுத்துறை அதிகாரிகள் என்ன செய்கிறாங்க? ஒருவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்று சொன்னால் அவர் ஒரு சமூக செயற்பாட்டாளராக ஒரு முத்தவழி அளவில் உங்கள் காவல்துறையில அவர் பணியாற்றி இருக்கின்றார் என்று சொன்னால் எல்லா மனித உயிர்களும் சமம் தானே. அதிலும் குறிப்பாக சமுதாயத்துக்காக பணியாற்றக்கூடிய ஒருவர் தனக்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற ஒரு நிலை வரும்பொழுது அவரை ஏன் பாதுகாக்க தவறினீர்கள் என்பதுதான் இன்றைக்கு மக்கள் மத்தியில பேசப்படக்கூடிய முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கின்றது. உளவுத்துறை அதிகாரிகள் என்பவர்கள் அவர்கள் இதை இவர் சொல்லாவிட்டாலும் கூட இவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றது என்பதை அங்கங்கே அவர் வைத்திருக்கக்கூடிய உளவு ஏஜென்சிகளை வைத்து அவங்க என்ன செய்யணும், அதுக்குண்டான தகவல்களை திரட்டி இவருடைய உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட நபர்களை இதற்காக அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் இவர் தெல்ல தெளிவாக சொல்லியும் கூட இதற்காக பலமுறை புகார் அளித்திருந்தும் கூட எந்த நடவடிக்கையும் இல்லை.
இன்றைக்கு சட்டமன்றத்தில் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்த பின்னால் முதல்வர் என்ன சொல்றாரு? சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை நாங்க வந்து 2 பேர் சரணடைஞ்சிருக்காங்க, உண்மை குற்றவாளிகளை நாங்க வந்து கைது பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. இதான் காவல்துறையுடைய வேலையா? காவல்துறையுடைய பணி என்ன? சமூக செயற்பாட்டாளராக இருந்து செயல்படக்கூடியவனை ஒருவன் வெட்டி கொன்ற பின்னால் எவன் வெட்டி கொன்றானோ அவனை கைது பண்றதான் காவல்துறையுடைய வேலையா? பாதுகாப்பது காவல்துறையுடைய வேலையா? அப்ப பாதுகாக்கக்கூடிய வேலையை காவல்துறை ஏன் தவறிச்சு? இதுக்கு யார் பொறுப்பேற்கிறது? இழந்துவிட்ட இந்த உயிரை வந்து மீண்டு கொண்டு வர முடியுமா? ஏன் உரிய பாதுகாப்பை சரியான முறையில வழங்கவில்லை? இந்த குற்றத்தில பின்னணியில இருந்து செயல்பட்டவர்கள் யார் என்பதை ஏன் சரியான முறையில கண்டுபிடிக்கவில்லை? நீங்க ஒன்றும் புலனாய்வே செய்ய வேணாம், அவரே தெள்ளத்தெளிவாக இவரால் எனக்கு வந்து என்னோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றது, 20-30 பேர் கொண்ட கும்பல் என்னை வெட்டுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள், படுகொலை செய்ய போகின்றார்கள் என்று ஒருவன் சொன்ன பின்னாலும் கூட பாதுகாப்பை தவறி இருக்கக்கூடியது காவல்துறையினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு நிலையை, அழுகிய ஈரல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு நிலையை இன்றைக்கு தமிழக காவல்துறை வந்து எட்டியிருக்கா இல்லையா? பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையினுடைய விஷயத்துல உளவுத்துறை என்ன பண்ணுச்சு? மணல் கடத்தலுடைய விஷயத்துல அது அந்த சமூக செயற்பாட்டாளராகவும் படுகொலை செய்யப்பட்டார். இது மாதிரி தமிழகத்துல பல படுகொலைகள் இன்றைக்கு நடக்கின்றது என்று சொன்னால் உளவுத்துறை என்ன தூங்கி கொண்டிருக்கின்றதா? உளவுத்துறை என்கின்ற ஒன்று இருக்கின்றதா? அது என்ன வேலையை செய்கின்றது என்ற கேள்வி இன்னைக்கு மக்கள் மன்றத்தில் எழுந்திருக்கின்றது. உடனடியாக இதில் விழித்து கொண்டு தமிழக காவல்துறை அடுத்து இது போன்ற ஒரு படுகொலை நிகழாத வண்ணம் களத்தில் இறங்கவில்லை என்று சொன்னால் எதிர்வரக்கூடிய தேர்தலில நிச்சயமாக திமுக மண்ணை கவ்வக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடும் என்பதை கவனத்தில் கொண்டு பொதுமக்களுடைய இந்த கோரிக்கையை ஏற்று காவல்துறை உடனடியாக சீர் செய்யப்பட வேண்டும், சட்டம் ஒழுங்கு பேணப்பட வேண்டும் என்கின்ற மக்களுடைய கோரிக்கை முன்வைக்கப்படுவதை தமிழக அரசு உடனடியாக தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றது. இந்த படுகொலைக்கு காரணமானவர்களை உடனடியாக கண்டறிந்து எந்த தைரியத்தில் இவங்க படுகொலை செய்கிறாங்க? படுகொலை செய்யக்கூடியவர்கள் பொருளாதார ரீதியாக அரசியல் பின்னணி அவர்களுக்கு இருக்கும் என்று சொன்னால், இதுல ஒரு அந்த மாவட்டத்தை சேர்ந்த அருணன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியல்வாதியினுடைய பின்னணியும் இருக்கின்றது. அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆளும் கட்சியினுடைய சப்போர்ட்ல தான் அவர் என்ன செய்யறாரு, எனக்கு எதிராக செயல்படுகின்றார். அவர் ஒரு தொழிலதிபராக இருக்கின்றார், மின்சார வாரியத்தில் பல ஊழல்களை செய்திருக்கின்றார் என்று அவரை குறித்தும் என்ன செய்கிறாரு, அவர் வந்து தன்னுடைய காணொலி பதிவில் வந்து பேசுகின்றார். அப்ப இவர்கள் மீதெல்லாம் என்ன மாதிரியான நடவடிக்கையை வந்து தமிழக அரசு எடுக்க போகின்றது? தௌஃபிக் கைது செய்யப்படுவாரா? அருணன் கைது செய்யப்படுவாரா? சட்டம் ஒழுங்கை உரிய முறையில பேணாத அந்த ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படுமா? செந்தில்குமார் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா? சம்பந்தப்பட்ட அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகள் சரியான தகவல்களை டிஜிபிக்கு அனுப்பினார்களா?
அங்கே இருக்கக்கூடிய ஐஜியினுடைய நிலைமை என்ன? அவர் எந்த அடிப்படையில் இந்த வழக்கை உரிய முறையில் கையாண்டாரா? இவை அனைத்தையுமே ஒட்டுமொத்தமாக இந்த வழக்கினுடைய முக்கியத்துவத்தை கருதி தமிழக அரசு இதை வேரூன்றி இருக்கக்கூடிய இந்த படுகொலை கலாச்சாரத்தை உடனடியாக துடைத்து எறிய வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. குற்றவாளிகளை கண்டுபிடிப்போம், கைது செய்வோம் என்று ஒரு வார்த்தையில கடந்து போகுவது என்பது இந்த படுகொலைக்கு ஒரு தீர்வாக ஆகாது. இது தொடர்பாக இனி எந்த ஒரு காலகட்டத்திலும் அது எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அது இஸ்லாமிய சமுதாயமாக இருக்கட்டும், இந்து சமுதாயமாக இருக்கட்டும், எந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, சமூகத்துக்கென்று தன்னார்வத்தோடு செயல்படக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்கள் அனைவருமே பாதுகாக்கப்பட வேண்டும். உயிர் என்பது அனைவருக்கும் சமமானதுதான். சாதாரண ஒவ்வொரு குடிமக்களும் இந்த நாட்டிலே பாதுகாப்பை உணர வேண்டும். அந்த பாதுகாப்பை அளிக்க வேண்டியது தமிழக காவல்துறை. அந்த காவல்துறை அதை செய்யுமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்பதை சமூகத்தினுடைய ஒரு விழிப்புணர்வு காணொலியாக இந்த செய்தியை நாங்கள் பதிவு செய்து கொள்கின்றோம். வாஹிரத்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.